ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் சாம்பாரே சாப்பிட்டா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம நான் என்னை பொறுத்தளவுக்குலாம் வந்து வாரத்தில் ஏழு நாள் ஒரு நாள் கூட கறி சாப்பிட்லன்னா அவ்வளோதான். ஆனால் தாத்தா பாட்டிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே சாம்பார் தானா. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, அப்பளம், தொட்டுக்காய் இந்த மாதிரியே இருக்கனால அவங்களுக்கு வந்துட்டு நான்வெஜ்ஜாகவே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நம்மளால நான்வெஜ் போட முடியல. என்னைக்காச்சும் மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தான் போடுறோம். அதனால் வந்துட்டு சரி நான் இப்போ தொடர்ந்து ஆனால் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. அதனால் அம்மா தாத்தாவுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். அதனால் வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் போட்டு கறி குருமா மாதிரி வந்து இந்த தடவை வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஆசிரமத்துக்கு வந்து இப்படி வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா சாம்பாரே எல்லாம் சாப்பிட்றதுனால இப்படி கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டாங்க. வாத்தெல்லாம் இருக்கும், ஆனால் வாத்தெல்லாம் காணோம் இன்னைக்கு. எப்போதும் ஃபஸ்ட்டு நான் தான் உள்ளே போவேன். இன்றைக்கி வந்து நான் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஆ வாசனை
ம் அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கு. வருஷம் வருஷம் செய்கிறது தானே.
ம் கேக்கு ஆயா
ஏங்க கேக்கையும் பிரித்து வச்சிருக்கீங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் இது பண்ணிடுங்க.
இப்போ ஆ சாப்பாடெல்லாம் கொட்டி வச்சிட்ருக்காங்க.
ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க லேட் பண்ணி.
ஃபஸ்ட்டு மாமா மோர் ஊற்றிட்டாங்க.
ம்
இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம். எப்பொழுதும் கொண்டு வர அப்பளம், ஸ்வீட்டு, சிப்ஸு.
நல்லா பருப்போடை
இன்னைக்கு வந்து மெதுவடை, பஜ்ஜி போடுவோம். இன்னைக்கு வந்துட்டு
பருப்போடை
கடலப்பருப்பு வடை. அப்புறம் எனக்கு அப்புறம் பரங்கிக்காய் பரங்கிக்காய் கூட்டு, பூசணிக்காய் பொரியல்.
இங்கிட்டு போ. ம்
சாணம் வந்துட்டு ஒரு மாதிரி பருப்பு போட்டு செஞ்சுருந்தா, ஏன்னா அந்த குழம்பு சாப்பிடாதவங்க இதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் மோர். இப்போ வெயிலுக்கு வந்து மோர் இல்லைன்னா கஷ்டம். இது வந்து ரவை பாயாசம், சேமியா பாயாசம், ரவை பாயாசம், சாதம்,
பாயசத்துக்கு மட்டும் ஒரு கரண்டி அந்த கரண்டி
குழம்பு அங்கே இருக்குது, ரசமும் குழம்பும். பரவாயில்ல, கறி குழம்பு மாதிரி வாசனையாக இருக்குது. நான்லாம் வந்துட்டு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி தான் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா கறி குழம்பு வாசனை வரும்னு.
கறி வாங்காத நேரத்தில் எப்படி
கறி வாங்காத டைமில் கத்திரிக்காய் குருமா. ம் ஆனால் கறி குழம்பு வாசனை தான் வருது.
கறி குருமா கறி குருமா
ம் ஆனால் எலும்பை தான் காணோம். ம் கேல ரெடி ஆயிடுச்சு. இப்போ பந்
அங்கேங்க ஆள் ஸ்கூல் போயிட்டாங்களா? ஆயா அவ்வளோதானா?
இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கே.
இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியாயிடுச்சு.
ம் அது
எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா?
நீங்க வாங்க, உங்க தட்டுங்க. உங்க தட்டுல நீங்க உட்காந்து.
இது வந்து காரம் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி.
ரொம்ப நாள் ஆச்சா?
நமஜே
அப்படியா? ஆ.
இந்தாம்மா ரஞ்சிதாம்மா போய் போட்டுவிட்டு போய் கொடுப்பாரு.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை.
வெயில்னால வந்து எல்லாராலையும் சரியாக சாப்பிட முடியலையா, அதனால் சாப்பாடை வந்து எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனில இருந்து சாப்பாடு போடுறாங்க. இவங்க வந்து போன வருஷம் நமக்கு போட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீபா
ம்
பிரதீபா மகேந்திரன் வந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க குழந்தைக்கு, அவங்க பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌஷிகா மகேந்திரன். இது வந்து பதிமூணாவது பிறந்த நாள். ஸோ அந்த பொண்ணுக்காக நம்ம வாழ்த்து பாடிடுவோம். இந்த பொண்ணு என்ன வாழ்க்கையில நல்லா முன்னேறி படிப்பை படிச்சு இந்த நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காகவும் அந்த பொண்ணுக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம், வாழ்த்து பாடிடுவோம் நம்ம.
பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை திருவடி தொழுகின்றோம். அன்புடை திருவடி தொழுகின்றோம். கர்மம் கலக்கிடவே சத்தியம் ஓங்கிடவே மலை
ஆயா போயிட்டு
திருவடி தொழுகின்றோம். அன்புடை திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்ட காலம் நினைந்து வாழ வேண்டும். வானமிகும் சூலம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பண்பு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எட்டு காட்சி ஆக வேண்டும். சக்கரை தமிழை தாராட்டி அச்சனை வாழ்த்துகிறோம்.
நீ
சிறந்த காலம்.
அவர் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
நோய் நொடி இல்லாமல் வாழ்க.
தாத்தா எப்படி கேட்குறாரு?
அவருக்கு ரசம் கொடுத்தேன்.
நோய் நொடி இல்லாமல் வாழ்க.
Happy birthday to you. Happy birthday
To you. Happy birthday to you. வாழ்க வளமுடன். உங்கள் உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள் நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி.
எல்லாரும்
பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்து.
ஓங்கே உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் கோடு கயலுகல ஓங்கு வளை போதில் பரிபண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்பமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து அலரம்பவாய்.
வாழ்க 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 வளமோடு வாழ்க, மீண்டும் எப்போது வாழ்க. வாழ்த்துகிறோம். நன்றி.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு
சாப்பிட சொல்லு.
சரியா, சரியா.
வாங்கிக்கோங்க.
ம்.
சாப்பிடுங்க.
கௌஷிகா பிறந்தநாள் பதிமூணு.
ம்.
ஹவுசியா ஹவுசிகா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல ஒரு பெரிய லெவலாக வரணும். அதை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அஹ் பிறந்த நாள் வாழ்த்துடா. உங்க குடும்பத்துக்காகவும் பிறந்த நாள் வாழ்த்து. போன வருஷமும் செஞ்சீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷமும் அதே மாதிரி செஞ்சுருக்கீங்க, மிக்க மிக்க ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லா பேத்துக்காகவும் செய்யும்போது எல்லா பேரும் ஒவ்வொரு நேரத்துக்கு வயிறு சாப்பாடு குளிரும் போது எப்போதுமே சொல்லுவாங்க, மனசு வாழ்த்துதோ இல்லையோ வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. அதனால எப்போதும் நீங்க ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும். அவங்களோட வாழ்த்தும் எங்களோட வாழ்த்தையும் உங்களை சேர்ந்து வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி.
உனக்கு அது பிடிக்காதுன்னு இல்லை.
ம்.
ம், அவ்வளோதான். இல்லை, இந்த வாட்டேன்.
அம்மா சாப்பாடு.
ம்,
யார் பாடுறா? ம்.
இந்தா வெட்டி கேக்கு ஊது. ஏய் வெட்டு. கௌசிகாவுக்கு பதிலாக நீ வெட்டியாச்சு கேக்கு.
ம்.
ம், ஆமாம்.
பாட்டியோட ஆசீர்வாதத்தோட.
ஹாப்பி பர்த்டே.
ம்.
கௌசிகாவுக்கு வாழ்த்து சொன்னியா நீனு?
அதாவது
பேர் வாழ்த்துக்கள் சொல்லு.
பேர் சொல்ல சொல்லுமா.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
ம் ம்
ம்
கௌஷிகா.
ம்
நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா.
ஆ, நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
ம், சரி சரி. ஆயாவுக்கு முடியல, ஆனாலும் நமக்காக சொல்றாங்க ஆயா.
தப்பா இல்லை.
இப்போ எல்லாருக்கும் அப்படியே கேக் வெட்டி கொடுக்க போறாங்க.